பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. முதல் முதற்கடவுள் விநாயக பெருமானையும் என்னுடைய குல தெய்வம் ஸ்ரீ கல்வடங்கம் அங்காள பரமேஸ்வரி அம்மனையும் வணங்கி எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். அன்பிற்கினிய குபேரன் டிவி நேயர்களே, நான் உங்கள் நலம் தரும் நல்வாக்கு ஜோதிடர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா. உங்கள் அனைவருக்கும் பிலவ தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டு பற்றிய பலன்களை பார்க்க போகிறோம். சார்வரி வருடத்திலிருந்து பிலவ வருடம் பிறக்கின்ற அந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்குது, அந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத மாத்திரம் பார்க்க போகிறதில்ல, அந்த பொது பலனையும் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், தமிழகத்திற்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம பார்த்தோன்னா பங்குனி மாதம், அதாவது இரவு நேரம் 1:32க்கு பங்குனி முடிந்து சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்கின்றது. பிறக்கின்ற அந்த காலகட்டத்தில் சர லக்னமாகிய மகர லக்னத்தில் புதன்கிழமை அன்று சனி ஓரையில் பிலவ புத்தாண்டு நலமாக பிறக்கின்றது. பொதுவாக கடந்த சார்வரி வருடம் பிறந்த போது ராஜாவாக சனி பகவான் இருந்தார். மந்தக்காரனாக சனி பகவான் இருந்த காரணத்தினாலோ அல்லவோ கடந்த வருடம் முழுவதுமாக எல்லாருமே வீட்டுக்குள் முடங்கி கிடக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அது நல்லதுக்கா கெட்டதுக்கான்னு நீங்கள் பார்க்கறத விட, பொதுவாக இந்த நாரதர் கழகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி இந்த சனி செய்கின்ற அனைத்து பலன்களும் அது கெடுபலன்களாக இருந்தாலுமே நன்மையில தான் முடியும். இப்போ நம்ம கடந்த 2020 பலரும் நல்ல பலன்களை சொல்லி இருந்தாலும் ஒவ்வொரு மனிதர்களும் சிரமத்தையும் கஷ்டத்தையும் அனுபவித்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் அந்த சிரமத்திற்கு பின்னாக, அந்த கஷ்டத்திற்கு பின்னால் ஒரு விதமான விழிப்புணர்ச்சி எல்லா மக்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. யார் இப்படி, இவங்க இப்படி அப்படிங்கிற குணநலம், வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருவரை பற்றியும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை, அடிக்கடி நம்ம மருத்துவரோ மருத்துவமனைக்கோ சென்று உடல்நலம் ஆரோக்கியத்திற்கு என்ற வகையில் மருந்துகளையும் சிகிச்சைகளையும் பெற்று வந்தது எவ்வளவு பெரிய தேவையில்லாத விஷயம் என்பதையெல்லாம் நம்ம புரிஞ்சிடணும். ஏன்னா இந்த கடந்த ஒரு வருடம் நம்ம ஆஸ்பத்திரிக்கே முடிந்தவரை போகாமல் இருந்தோம். ஏன்னா ஆஸ்பத்திரி நம்ம உயிரை காப்பாற்றுங்கிறத விட அங்கே இருக்கிற கொரோனாவில் நம்ம மாட்டிக்க கூடாது என்கின்ற ஒரு பயம் எல்லாத்தையும் இருந்தது. இதுதான் உண்மை. சளி பிடிச்சாலும் சரி, ஏதாவது அதைவிட மிகப்பெரிய ஒரு வியாதியாக இருந்தாலும் நாட்டு மருந்தோ அல்லது வீட்டு மருந்தோ வீட்டில் இருந்தபடியே நம்ம எடுத்துட்டோம். நம்முடைய மருத்துவ செலவு என்பது வெகுவாக குறைந்தது. இந்த மருத்துவம் அல்லது மருந்து பற்றிய விழிப்புணர்ச்சி எல்லா மக்களிடமும் ஏற்பட்டு விட்டது. தேவையில்லாமல் நம்ம போய் டாக்டர்கிட்ட மருந்தை கொடுத்து வாங்கி அதை சாப்பிட்டு அதுக்கு சைடு எஃபெக்ட் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருந்தது. அந்த மாதிரியாக சனி பகவான் நாரதர் கழகம் போல பல நல்ல விழிப்புணர்ச்சிகளை மக்களிடம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த வருடம் பிலவ வருடம் எப்படி இருக்கும், இந்த வருடம் ராஜா யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடம் ராஜா வந்து செவ்வாய். செவ்வாய் பகவான் தான் ராஜாவாக இருக்கிறார். அவர் வந்து இந்த வருஷம் ரொம்ப ஆதிக்கம் செலுத்துகின்ற வகையில் இருக்கார். ஏன்னா ராஜா மாத்திரம் இல்லை, மந்திரி புதன், அர்க்காதிபதி செவ்வாய், மேகாதிபதி செவ்வாய், சஸ்யாதிபதி சுக்கிரன், சேனாதிபதி செவ்வாய், ரசாதிபதி சூரியன், தானியாதிபதி குரு, நீரசாதிபதி சுக்கிரன், இப்படி பல விஷயங்கள்ல செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கிறது தெரிகிறது. இந்த செவ்வாயோட ஆதிக்கம் இருக்கின்ற காரணத்தினாலும், பொதுவாக இந்த செவ்வாய் வந்து ராஜாவாக இருக்கின்ற காரணத்தினால் சற்று சர்வாதிகாரமாக அல்ல முரட்டுத்தனமாக அரசாங்க விதிமுறைகள் கடைபிடிக்கப்படும். இதில் வந்து யாரு சிபாரிசோ அல்லது வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்கின்ற பாரபட்சம்லாம் பார்க்காம ஒரு இரும்பு மனிதர் என்று சொல்லக்கூடிய வகையில் அரசாங்கம் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மக்களை ஒழுங்குபடுத்துகின்ற முறை இருக்கும். அதே நேரத்தில் அரசாங்கத்தை மக்கள் தங்களுடைய ஆதிக்கத்தினால் செயல்பட வைக்கின்ற ஒரு தன்மையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ராஜா மாத்திரம் இல்லை, சேனாதிபதியும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். பொதுவாக செவ்வாய் என்பது காவல்காரனாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் அந்த காவல்காரனே சேனாதிபதியாக இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் நம்ம அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையும் சரி, பணம் வாங்குறதானாலும் சரி, பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் ஒரு நியாயம் நேர்மை அதெல்லாம் கொஞ்சம் கடைபிடிக்கின்ற அல்லது அதில் முன்னேற்றம் தெரிகின்ற ஒரு வகையில் மாறுதல்கள் இருக்கும்.
அது மாத்திரம் இல்லாமல் இந்த பிலவ ஆண்டில் ஒவ்வொரு ராசிக்குமான ஆதாயம் எவ்வளவு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் அது மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, இந்த வருஷம் ரொம்ப ஆதாயம் யாருக்கும் இல்லைன்னு தான் சொல்லணும். 47 பங்கு ஆதாயம்னா 71 பங்கு விரயமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஆதாயத்தை விட சற்றேறக்குறைய 2 மடங்குகள் விரயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால விலைவாசிகள் ஏறுகின்ற ஒரு தன்மை தெரியுது. ஒவ்வொரு ராசிக்குமா பார்த்தோம்னா செவ்வாயை அதிபதியாக கொண்ட mesham viruchigam ராசிக்கு 8 பங்கு ஆதாயமாக இருந்தால் 14 பங்கு விரயமாக இருக்கு. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். அடுத்து சுக்கிரனை அதிபதியாக கொண்ட rishabam thulam ராசிக்கு 2 பங்கு ஆதாயமாக இருந்தால் 8 பங்கு விரயமாக இருக்கின்றது. புதனை அதிபதியாக கொண்ட minthunam kanni ஆகிய ராசிக்கு பெரிய மாறுபாடுகள் இல்லை, ஆதாயமும் விரயம் ரெண்டுமே 5 பங்காக தான் இருக்கு. அடுத்ததாக சந்திரனை அதிபதியாக கொண்ட kadagam ராசிக்கு 5 பங்கு ஆதாயம்னு பார்த்தோம்னா 11 பங்கு விரயம். இரட்டிப்பான பலன் பாதகமாக இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அதை விட மோசம். 2 பங்கு ஆதாயம்னா 14 பங்கு விரயமாக இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா thanusu meenam, குருவை அதிபதியாக கொண்ட thanusu மீனத்துக்கு 11 ஆதாயம் 5 விரயம். ரொம்ப சூப்பராக இருக்கு. thanusu ராசிக்கு இந்த பிறக்க போகின்ற பிலவ வருடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். 11 பங்கு ஆதாயமும் 5 பங்கு விரயமும் இருக்கும். அடுத்ததாக magaram, அதுவும் பரவாயில்ல. சனியை அதிபதியாக கொண்ட மகர ராசிக்கு 14க்கு 14 ஆதாயமும் இருக்கும், அதே நேரத்தில் விரயமும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் 47 ஆதாயத்துக்கு 71 விரயம் இருக்கின்ற ஒரு தன்மை தான் தெரியுது. அதனால விலைவாசி கூடலாம், செலவீனங்கள் அதிகரிக்கலாம், மருத்துவம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எல்லா விதத்திலுமே ஏதோ ஒரு வகையில் பணத்தை இழக்கின்ற ஒரு தன்மை தெரியுது. இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத தனித்தனியாக பார்க்கலாம். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, இப்போ நம்ம தமிழ் புத்தாண்டு பிலவ வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கின்ற காரணத்தினால் அந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவு.
பொதுவாக மிதுன ராசிக்கு இப்போ இருக்கிற நிலைமை, அதாவது 8வது வீடு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற 8வது வீட்டில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். 6வது வீடு என்று சொல்லப்படுகின்ற ருண ருத்ர ரோகஸ்தானத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். 9வது வீடு என்று சொல்லப்படுகின்ற பாக்யஸ்தானத்தில் குரு பகவான். அப்புறம் 12வது வீடு என்று சொல்லப்படுகின்ற விரயஸ்தானத்தில் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காங்க. மற்ற கிரகங்கள்லாம் அந்த ஒரு வருஷத்தில் எல்லா ராசிலையும் உட்கார்ந்து பலன்களை தர்றதுனால அதை பற்றி அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ முதல்ல வந்து நம்ம அந்த 6வது வீட்டில் இருக்கிற கேது பகவான் எப்படிப்பட்ட பலனை தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் இந்த 6வது வீடுங்கிறது ருண ருத்ர ரோகஸ்தானம்னு பார்த்தோம். அதனால் உடல் ஆரோக்கியம், கேது பகவான் ஞானக்காரகன் அந்த இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், வைத்திய செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு விதைகளை, அதாவது மருந்து சாப்பிட்டு தான் சரியாகணுங்கிற அவசியம் இல்லை. மனநிலையில நம்ம பாதிப்பு இருந்தாலும் ஏதாவது ஒரு தளர்ச்சியாக இந்த முயற்சிகளை செய்ய முடியாமல் போயிடும். நிறைய நேரங்களில் நம்ம வந்து நம்முடைய முயற்சிகளை சரியான ஆரோக்கியத்துடன் எடுத்தோமே ஆனால் அந்த முயற்சி வெகு எளிதாக வெற்றி பெறும். அதுக்காகத்தான் அந்த காலங்காத்தால் எழுந்தோடனே புத்துணர்ச்சியோடு நம்ம சில முயற்சிகளை செய்யணும்னு சொல்கிறது. இரவு அதிக நேரம் முழித்திருந்து நாம் செய்கின்ற முயற்சியானது பாதி பலனை கூட தராது. தூக்கமும் போயிடும், அதே நேரத்தில் நம்முடைய முயற்சியும் முழுமையாக வெற்றி பெறாது. இதெல்லாம் தான் அந்த தடை ஏற்படுகின்ற அந்த கேது பகவான் செய்கின்ற சில விஷயங்கள். அதனால் நம்பிக்கையோட சரியான நேரத்தில் நம்ம முயற்சிகளை செய்யணும். இந்த கேது பகவான் அது மாதிரியான ஒரு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு சலனத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நம்முடைய முயற்சிகள் முழுமையாக வெற்றி பெறாது அப்படிங்கிறது தான் அந்த 6வது வீட்டில் இருக்கிற கேது பகவானோட பலன். அதை விட 6வது வீட்டில் கேது இருக்கிறதுனால நம்ம கூடவே இருக்கிறவங்க முழுமையாக நமக்கு உதவிகரமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து கூடவே இருக்கிறவங்க நமக்கு ஆறுதலாக நம்ம முதுகில் குத்த மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஒரு வாழ்க்கையை நகர்த்தின்னு இருக்கோம். நம்ம வேலை செய்கிற இடத்துல, இல்லைன்னா நம்ம உறவினர்கள், இல்லை சொந்த குடும்பத்திலேயே நமக்கு எதிராக முதுகுக்கு பின்னாடி சில விஷயங்களை பேசுகின்ற தன்மை இருக்கும்.
அதாவது உடனிருப்பவர்கள் தொல்லை சற்று அதிகமாக இருக்கும். அதை நம்ம எப்படி கையாளுறது, எப்படி நம்ம அதுக்கு எதிர்மறையாக செயல்படுறதுங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம். சில விஷயங்களை அவங்களோட நம்பிக்கைக்கு நமக்கு எதிராக சிலர் செயல்படுகிறார்கள் என்றால் நம்முடைய ஏதோ ஒரு குணம் அவர்களுக்கு பிடிக்கவில்லைன்னு தான் அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில குணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம வேலை செய்கிற இடத்துல தப்பு நடக்கும்போது அந்த தப்பை உடனடியாக நாம் நம்முடைய மேல் அதிகாரியிடம் சென்று சொல்லிவிடுவோமே என்றால் அது சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம மேலே ஒரு தவறான அபிப்பிராயத்தை ஏற்படுத்திவிடும். அதை விட்டுட்டு நம்ம அந்த தப்பு செய்கிறவங்க கிட்டேயே இந்த மாதிரி பண்ணாதீங்க, அது சரியில்லை என்று முறையிடுவது ஒரு வகையான மாற்றத்துக்குரிய முயற்சி. அந்த கேது பகவான் அது மாத்திரம் இல்லை, நமக்கு தொல்லை நம்ம உடனிருப்பவர்கள் மட்டுமல்ல, நம்ம யாருக்கிட்டையாவது உதவி கேட்டு அல்லது கடன் கேட்டு செல்லுகின்ற போது அது அவ்வளவு எளிதாக கிடைத்து விடாது. உதாரணமாக நம்ம பேங்கில் போய் நம்முடைய சுய தொழிலுக்காக ஏதாவது ஒரு வகையில் கடன் கேட்டோமே என்றால் அது நம்ம நினச்ச மாதிரி உடனடியாக நமக்கு கிடைத்து விடாது. இதெல்லாம் தான் ஆறாவது வீட்டில் பல வகையில் அந்த கேது பகவான் இருந்து தடைகளை ஏற்படுத்தி விடுவார். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் அந்த கேது பகவான் ஆறாவது வீட்டில் இருக்கும்போது தருவார். மொத்தத்தில் ருணருத்ர ரோகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுங்கிறது ஒரு கலப்படமான பதில் தான் சொல்லணும், பலன் தான் சொல்லணும். அடுத்ததாக எட்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான். சனி எட்டாவது வீட்டில் இருந்தால் ஆயுள் கெட்டி அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஆட்சியாக எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால நம்ம சுயமாக செய்து கொண்டிருக்கின்ற தொழில், நம்முடைய வருமானம், இதிலெல்லாம் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எப்போவோ செஞ்ச சில தவறுகள் இப்போ நமக்கு எதிரடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் நமக்கு போட்டியாக சிலர் முளைத்து நம்ம கொஞ்சம் யோசிக்க வைக்கின்ற ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் தொழிலில் நல்ல லாபம், மிகப்பெரிய லாபம் வந்தது. இப்போ சுமாரான லாபம் வந்தால் கூட அந்த லாபத்தை சேமிக்க முடியாமல் அந்த தொழிலையே போடக்கூடிய முதலீடு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். உதாரணமாக ஒரு சின்ன கடை வச்சுருக்கோம், அந்த கடையில் நல்ல லாபம்தான். ஆனால் பக்கத்துலேயே ஒரு அருமையான கடை, நல்லா மாடர்னாக ரொம்ப நவீனமயமாக்கப்பட்ட ஒரு கடை இருக்குன்னா 4 பேர் அங்கே தான் போவாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய தொழிலையும் நவீனமாக்க வேண்டிய ஒரு கட்டாயம். இதெல்லாம் தான் நம்ம தொழிலில் கட்டாயமாக நம்முடைய லாபத்தை மீண்டும் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதே மாதிரி அந்த எட்டாவது வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது புத்திர பாக்கியத்திற்காக காத்து கிடக்கிறவர்களுக்கு கொஞ்சம் தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நமக்கு குழந்தை பிறக்கலையே அப்படின்னு ஒரு சங்கடமாக இருக்கின்றவர்களுக்கு தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக 9வது வீட்டில் குரு, ரொம்ப அற்புதமான இடம். சகல விதத்திலும் நமக்கு இன்பமும் சந்தோஷமும் கிடைக்கின்ற ஒரு இடம் இது. அதில் குரு இருப்பது சிறப்பானது தான். இன்னும் சொல்லப்போனால் பித்திருஸ்தானத்தில் போய் குரு பகவான் இருப்பது என்பது தந்தையார் நம்மை பார்த்து பெருமைப்படுகின்ற அளவுக்கு நம்ம இருப்போம். அல்லது தந்தையாருடைய சந்தோஷத்திற்காக சில விஷயங்களை செய்கின்ற ஒரு தன்மை இருக்கும். எப்படி பார்த்தாலும் 9வது வீட்டில் குரு இருக்கிறது ரொம்ப நல்ல அமைப்பு தான். பண வரவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு திருப்திகரமான வாழ்க்கை அமையும். அடுத்து 12வது வீட்டில் ராகு பகவான் இருக்கிறதுங்கிறது விரயஸ்தானம் மட்டுமல்ல, அயன சயன சுகஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுங்கிறது பணத்தை கொஞ்சம் தண்ணியாக செலவழிக்கிற மாதிரியோ அல்லது தேவையில்லாத விஷயங்களில் பணத்தை செலவு செய்கின்ற ஒரு தன்மை இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா சிலர் கெட்ட காரியங்களுக்காக பணத்தை தண்ணி அடிக்கிறது, குடிக்கிறது, சீட்டாடுறது, அல்லது நண்பர்களுடன் சென்று தேவையில்லாமல் பிக்னிக் போகிறேன், உல்லாச பயணம் போகிறேன்னு பணத்தை செலவு செய்கின்ற ஒரு தன்மை அதிகமாக இருக்கும். விரைய செலவு, அந்த செலவின் மூலமாக எதுவுமே நமக்கு திரும்ப கிடைக்காத ஒரு செலவு தான் விரைய செலவு. அது மட்டும் இல்லாமல் 12வது வீடு என்பது அயன சயன சுகஸ்தானம். இந்த இடத்துல ராகு பகவான் இருப்பது என்பது சகல விதத்திலும் நமக்கு ஒரு பெண்கள் மூலமாக சிரமங்களை தருகின்ற ஒரு அமைப்பாக மாறும். பொதுவாக பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய சிந்தனைகள் தவறான எண்ணங்கள் அடிக்கடி தோன்றுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கும். கெட்ட கெட்ட விஷயங்கள் அல்லது கெட்டது செய்கிறது பெரிய ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ரொம்ப ஆதரவாக மனநிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஏன்னா நம்ம கெட்ட விஷயங்கள் எல்லாமே முத தர செய்யும்போது தான் அது பெரிய தவறாக தெரியும். அதுக்கப்புறம் அதுவே பழகி போயிடும். அதனால் முதல் தடவை செய்யாமல் இருப்பது தான் மிகப்பெரிய சாதனை. அதனால் கெட்ட எண்ணங்கள் வரும்போது அதை முளையிலேயே கிள்ளி எறிந்து விட வேண்டும். இப்படி எல்லா கிரகங்களும் ஒரு அளவுக்கு சுமாரான பலனை தருகின்ற அமைப்பில் தான் இருக்குது. ஆனாலும் இந்த குரு பகவான் 9வது வீட்டில் சிறிது காலம், அதாவது ஜூலை மாதம் வரை 120 நாட்கள் இருந்துவிட்டு பின்னர் திரும்பவும் மகர ராசிக்கே 8வது வீட்டுக்கே வருகின்ற காரணத்தினால் அந்த 8வது வீட்டுக்குரிய பலனும் கிடைக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் 2021க்கு பிறகு குரு பகவான் பயிற்சியாகி கும்பராசிக்கே போயிடுவார் 9வது இடத்துல. அதனால் பொதுவாக அந்த 9வது இடம்தான் குருவுக்கு இந்த பிலவ வருடத்தில் அதிகப்படியான பலன்களை தருகின்ற இடம். இந்த குருவின் பார்வையானது 1, 3, 5 ஆகிய இடங்களில் வருது. 1ங்கிறது நம்ம பற்றி சொல்கிறது, நம்முடைய ஒழுக்கம், நேர்மை இதெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது. மூன்றாவது இடம் என்பது நம்முடைய முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம். அதுவும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த மூன்றாவது இடத்துல குருவோட பார்வை உயர்றதுனால இந்த கலை உலகில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும். அல்லது அவங்க செய்கிற அந்த தொழில் மூலமாக அவர்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் அதே போல் நல்ல காலகட்டமாக இது அமையும். பொதுவாக கலைஞர்களுக்கு வெளிநாடு சென்று வருகின்ற ஒரு தற்காலிகமாக ஒரு 15 நாள், ஒரு மாதம் அப்படி வெளிநாடு சென்று வந்து கலை நிகழ்ச்சிகள் செய்வதன் மூலமாக அதிகமாக பணம் வரும். மாணவர்களை பொறுத்தவரை ஐந்தாவது இடத்தை குரு பகவான் பார்ப்பது என்பது நல்ல படிப்பு, புத்திசாலித்தனமாக செயல்படுகின்ற தன்மை இருந்தாலும் அவ்வப்போது கவன சிதைவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி சனியோட பார்வை என்பது 10, 2, 5 இடங்களில் வருது. 10வது இடங்கிறது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்தில் சனியோட பார்வை உயருதுங்கிறது எப்படியாவது சம்பாதித்து விடக்கூடிய ஒரு தன்மை. 2ங்கிறது தனஸ்தானம். அந்த தனஸ்தானத்தில் சனியோட பார்வை உயருதுங்கிறது நமக்கு பணம் தர வேண்டியவன் கூட கொஞ்சம் காலதாமதம் செய்கின்ற தன்மை இருக்கும். பொதுவாக இந்த சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு சிறிய பின்னடைவு இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு என்று தான் சொல்ல வேண்டும். வேலையில் இருக்கின்றவர்களுக்கு பதவி உயர்வு கிடைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதே நேரத்தில் ஐந்தாவது வீட்டிலும் பூர்வ புண்ணியஸ்தானம் பற்றி சொல்லுகின்ற இடத்துல சனியோட பார்வை உயர்றதுனால குல தெய்வத்தை வழிபடுவது என்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். பொதுவாக நம்ம சொத்து விவகாரத்தில் கோர்ட்டில் நீதிமன்றத்தில் ஏதாவது வழக்குகள் இருக்குமானால் அது கொஞ்சம் இழுத்தடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இப்படி பல விதங்களிலும் இந்த பிலவ வருடம் தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்கு சங்கடங்களை தந்தாலும் குருவின் இருப்பிடம் என்று சுபட்சமாக குருவின் இருப்பிடம் அருமையாக இருக்கின்ற காரணத்தினால் எதையும் சமாளித்து விடலாம் என்கின்ற ஒரு பலன்தான் சொல்ல முடியும். அதே நேரத்தில் இந்த ராகு, கேது, சனி ஆகிய 3 கிரகங்களும் சுமாரான பலனை தருகின்ற காரணத்தினால் இதுக்கு 3க்கும் நீங்கள் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்வது சிறப்பானது. இந்த ராகு, கேது, சனி, ராகு கேதுவுக்காக ராகு கேதுவுக்கு நம்ம ஏதாவது ஒரு வகையில் பரிகாரம் செய்யலாம். அவர்கள் ராகு கேதுவுக்கு அர்ச்சனை செய்யலாம். சனீஸ்வரருக்கு நவகிரகத்தை 9 முறை சுற்றி வருவது, விளக்கு போடுவது போன்ற விஷயங்களை செய்யலாம். பொதுவாக இது போன்ற பாதகமான கிரக அமைப்புக்கு பரிகாரம் என்பது தானங்கள் செய்வதன் மூலமாக தான் இருக்கும். அன்னதானம், வஸ்திர தானம், கல்வி தானம், மாங்கல்ய தானம், இறுதி சடங்குகளை செய்கின்ற தானம், இப்படி ஏதாவது ஒரு தானத்தை நம்ம கையில் எடுத்துட்டு அந்த தானத்தை செய்வதன் மூலமாக பல வகைகளில் நம்ம பரிகாரமாக்கி கொள்ளலாம். குறிப்பாக அந்த சனி பாதகமாக இருக்கிறதுனால பறவைகளுக்கோ அல்லது விலங்குகளுக்கோ ஏதாவது ஒரு வகையில் உணவு அளித்தல் என்பது மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். குறிப்பாக சொல்லணும்னா பிச்சைக்காரர்களுக்கும் அனாதைகளுக்கும் உதவிகள் செய்வதன் மூலமாக பலவிதமான பரிகாரமாக தோஷ நிவர்த்தியாக ஏற்படுத்தி கொள்ளலாம். ஆகவே மிதுன ராசி என்பர்களே, மிகப்பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் கவனமாக வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் வைப்பதும் அதே நேரத்தில் பரிகாரம் செய்வதும் தானம் செய்வதும் மிகப்பெரிய பரிகாரமாக அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.